வேகமாக என்னோடய ஹோம்ஒர்க் எல்லாத்தையுமே நான் செஞ்சு முடித்தேன். அப்போ எங்கள் வீட்டில் இருந்து நாய் வந்து கத்துற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அண்ட் அங்கெல்லாம் யாரும் இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான், யார் அது, நீ அங்கே தான் நிற்கிறியா மைல்ஸ், என்ன ஆனாலும் கதவை மட்டும் திறந்துடாத, அவன் யாருன்னு பார்த்தே ஆகணும் அப்படின்னு போகிறப்ப காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. ஹாய் வீவர்ஸ், உங்களுக்காக இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்டோரி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, Fear to Fathom அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 எபிசோட்ஸ் கிட்ட இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு எபிசோடாக பார்க்கலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக நடந்த ஒரு கதை. அண்ட் அதில் வந்து பேர் ஒரு சில இடங்களை மட்டும் மாற்றிருப்பாங்க, மேபி டேட் கூட மாற்றிருக்கலாம். ஆனால் இது உண்மையிலே நடந்த ஒரு விஷயம். ஸோ இந்த கேமுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க, நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஸோ நான் அந்த இடத்துல இருந்தால் எப்படி இருப்பேன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இந்த கதையை நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பருடன் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம்.
ஒரு கதை சொல்லட்டா சார்?
சார் சாப்பிட கடைசா சார், ஒரு இருக்கா சொல்றேன் சார், ப்ளீஸ் சார், என்னோட சென்டிமெண்ட் சொல்லி சார்.
ஹலோ, நான் என்னோட பேரை சொல்ல விரும்பல, ஆனால் இதை நான் இந்த இணையதளத்தில் பதிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் சொல்ல போகிறது ஒன்றும் கற்பனை கதையெல்லாம் எதுவும் இல்லை. என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான கதை. ஸோ அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் தான் நான் இங்கே வந்தேன். இது கோடை காலத்தோட மிடில் நடந்துச்சு. எனக்கு விடுமுறையாக இருந்துச்சு. ஆனால் என்னோட அப்பா அம்மா வந்து அவங்க வேலை விஷயமா ஒரு ட்ரிப் போக வேண்டியதாக இருந்துச்சு. அண்ட் வீக்கெண்ட்ஸ் அண்ட் வீக் டேஸ்லும் நான் வீட்லேயே இருந்தேன். எனக்கு சாப்பாடு எல்லாத்தையுமே நானே பார்த்துக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் அந்த நாட்களில் வந்து நான் சரியாகவே தூங்கலை. வழக்கம் போல் எனக்கு தேவையான எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு என்னோட நாள் வந்து நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ஜூலை 12 அந்த நாள் நான் சொன்னால் கூட என் கைகள் இப்போ கூட நடுங்குது. என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த நாள் எனக்கு இதை எப்படி தொடங்குறதுன்னு கூட தெரியல. சரி, நான் சொல்கிறேன். அன்னைக்கு ராத்திரி ஒரு 8 மணிக்கு அலாரம் அடிக்கவும் நான் எந்திரிச்சேன் தூக்கத்துலேருந்து. அண்ட் நான் சாப்பிட்றதுக்காக கிளம்புனேன். அப்போது பக்கத்தில் வந்து என்னோடய ரேடியோ ஒன்று இருந்தது. அதை பார்த்துட்டு என்னோட ஸ்டடி டேபிளுக்கு போகவும் தான் நான் அன்றைக்கான ஹோம்ஒர்க்கை பண்ணல அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அண்ட் வேகமாக என்னோடய ஹோம்ஒர்க் எல்லாத்தையுமே நான் செஞ்சு முடித்தேன். அப்புறமா எனக்கு தேவையான சாப்பாடை நான் வந்து ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறப்ப சடனாக ஒரு மெசேஜ் வந்துச்சு. அந்த மெசேஜ் வந்து என்னோடய அம்மாட்ட இருந்தும் மேசன் ஆலிவர் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட இருந்தும் வந்துருந்துச்சு. கண்ணா பயப்படாதடா, நானும் அப்பாவும் சீக்கிரமாக வந்துடுவோண்ணே. அம்மா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? நான் பெரிய பையன் ஆயிட்டேம்மா, எனக்கு 14 வயசு ஆகுது. அண்ட் எனக்கு இப்போ தூக்கம் வர மாதிரி இருக்குது, நீங்கள் ஃபோனை வைக்கிறீங்களா? அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் இன்னைக்கு பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறேனே. ஏய் அடி வாங்குவ, உனக்காக தான் நான் சமைச்சு வச்சிருக்கேன், ஃப்ரிட்ஜை போய் செக் பண்ணு, ஒழுங்காக அதை சாப்பிடு, ஆர்டர் எதுவும் பண்ணாத. அப்புறம் என் நண்பன் மேசன்ட்ட பேசின அந்த ஒரு சேட் பார்த்தேன். டேய் கெமிஸ்ட்ரி ஹோம்ஒர்க் பண்ணியாடா? ஏய் நல்ல வேளை ஞாபகப்படுத்தினடா, இன்னைக்கு நைட் நான் பண்ணிடுவேன். டேய் மேசா, ஒரு முக்கியமான விஷயம், எங்கள் அப்பா அம்மா யாரும் இல்லைடா, நீ வேணா வீட்டுக்கு வரியா, நம்ம அந்த கேம் விளாடலாம். ஆ கண்டிப்பாக சொல்கிறேன்டா. டேய் நீ வரப்ப ஜோசைக்கு முடிஞ்சா கூப்பிட்டு வா. ஏய் டேய் அப்புறம் சொல்லியிருந்தேன்ல நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வேற பிளான் இருக்குடா, என்னால் வர முடியுமான்னு தெரியல. அந்த மெசேஜை படிச்சுட்டு எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருந்ததுனால நான் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனேன். அப்போ எங்கள் வீட்டில் இருந்து நாய் வந்து கத்துற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. நான் என்னன்னு சொல்லிட்டு ஜன்னலில் பார்க்குறப்ப அங்கே ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான். அவன் எங்கள் வீட்டையே நோட்டை விடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அவன் ஏன் என் வீட்டுக்கிட்டே வரான் அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. அண்ட் அவன் யாருன்னு செக் பண்ணுறதுக்காக நானும் வீட்டுக்கு கீழே போயிட்டு டோரை ஓப்பன் பண்ணி சுற்றி சுற்றி பார்த்தேன். ஆனால் அந்த இடத்துல யாருமே இல்லை. அண்ட் அகைன் என் வீட்டுக்குள்ளே போய் என்னோடய டோரை நான் மூடிக்கிட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு தேவையான ஃபுட்டு வாட்ரு எல்லாத்தையும் எடுத்துட்டேன். அண்ட் எதுக்கும் கேரேஜ் வழியாக போயிட்டு அவன் அங்கே இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனேன். ஏன்னா நான் மேலேருந்து பார்க்குறப்ப அவன் அங்கே தான் நின்றுட்டு இருந்தான். ஸோ ஒருவேளை அவன் ஏதோ ஒளிஞ்சிருக்கானா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் அப்பவும் அந்த இடத்துல யாருமே இல்லை. ஸோ அவன் ஏதோ ரேண்டம் பர்சன் தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் அகைன் டோரை சாத்திட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டேன். அண்ட் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அந்த ஃபுட்டை சூடு பண்ணிவிட்டு நேராக போயிட்டு டிவியை போட்டுட்டு சாப்பிடலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருந்த அந்த சோஃபாவில் உட்காந்தேன். சோஃபாவில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே எனக்கு பிடிச்ச அந்த ஃபுட்டை நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு ஜாலியாக அந்த ஷோவை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். சாப்பிட்டு முடிச்சதும் எனக்கு டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அகைன் தூக்கம் வர மாதிரி இருந்தது. அதனால நான் எந்திரிச்சிட்டு சாப்பாடு தட்டை ஓரமாக வச்சுட்டு டிவியையும் ஆஃப் பண்ணிட்டு தூங்கலான்னு மேலே போகிறப்ப என்னோட நண்பன் மேசன்ட்டு ஒரு மெசேஜ் வந்துருச்சு. டேய், நான் வரலலாம் ஃபீல் பண்ணிக்காத, அண்ட் முக்கியமான விஷயம்டா, நாளைக்கு ஜெசிகா வீட்டுக்கு போகணும், மறந்துடாத சரியா? அப்போ அவனோட மெசேஜுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு மாடியில் வந்து மெதுவாக ஏறிக்கிட்டு இருந்தேன். அப்போ சடனாக என்னோடய ஃப்ரெண்ட் மேசன் அகைன் ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தான். டேய், ரொம்ப மிஸ் யூடா, உன்னை நான் நாளைக்கு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, எல்லாம் சுமூகமாக போனாலும் எனக்கு மறுபடியும் கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் அந்த ஜன்னல்கிட்ட போயிட்டு அவன் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணேன். அண்ட் கீழே போயிட்டு கேரேஜ் பக்கமும் பார்த்தேன் அவன் இருக்கானான்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் எங்கேயுமே இல்லை. அப்போ தான் எனக்கு நிம்மதியே இருந்தது. அதுக்கப்புறம் அகைன் தூங்கலான்னு மாடிக்கு போனேன். அப்புறமா என்னோட ரூம்கிட்ட போயிட்டு நான் தூங்குறதுக்கு முன்னாடி என்னோட பேலன்ஸ் இருக்கிற ஹோம்ஒர்க்கை முடிக்கலான்னு சொல்லிட்டு உட்காந்தேன். ஹோம்ஒர்க்கை செஞ்சு முடிக்கிறதுக்கு 12:40 ஆயிடுச்சு. அண்ட் சரி இப்போ தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப எங்கள் அம்மா வந்து அகைன் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த மெசேஜில் வந்து அம்மா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டேய் ரொம்ப நேரம்லாம் முடிச்சிட்டு இருக்காதானே, மிஸ்ஸஸ் பாலா வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா உன்னை நான் காலி பண்ணிடுவேன் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் நான் அதுக்கு சரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு என் பெட்டுக்கு போயிட்டேன். தூங்கினேன். ஆனால் ஏதோ தண்ணி தாகம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. கரெக்டாக மணி வந்து 1:16 இருக்கும். தண்ணி குடிக்கிறதுக்காக எந்திரிச்சு என் ரூமை விட்டு கிளம்புனேன். ரூமில் லைட்லாம் நான் ஆஃப் பண்ணியிருந்ததுனால ரொம்ப இருட்டாக இருந்தது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ கீழே போயிட்டேன். அண்ட் எனக்கு ஏதோ தப்பாக நடக்கிற மாதிரி தோணிகிட்டே இருந்தது. அதனால் பக்கத்தில் இருக்கிற ஜன்னல்லாம் திறந்து பார்த்துட்டே போனேன். அண்ட் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி எனக்கு தேவையான தண்ணியை நான் குடிச்சிட்டு பாட்டில் கீழே வீசிட்டு அகைன் மாடிக்கு போனேன். மாடிக்கு போனதும் அங்கே ஜன்னலாக இருக்கும்ல, அதெல்லாம் ஒரு டைம் செக் பண்ணேன், யாராவது இருக்காங்களா வெளியே, ஏன்னா எனக்கு ஏதோ சஸ்பீசியஸாக நடக்கிற மாதிரியே ஃபீல் ஆகிட்டு இருந்தது. அண்ட் அங்கெல்லாம் யாரும் இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் என்னோடய ரூம்குள்ளே போனேன். அண்ட் அகைன் தூங்கலான்னு போகிறப்ப எங்கள் அம்மாட்டேருந்து ஒரு மெசேஜ் இருந்துச்சு. அவங்க ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க.
அந்த ஃபோட்டோவில் என்னோட வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான். அம்மா என்னை என்ன கேட்டாங்கன்னா, டேய் வீட்டுக்கு முன்னாடி யாரா நிற்கிறது, யார் அது, நீ அங்கே தான் நிற்கிறியா மைல்ஸ் அப்படின்னு அவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இப்போதான் பயம் அதிகமாச்சு. அம்மாட்ட அது என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சமாளித்தேன். அண்ட் அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. ஆனால் எனக்கு அது பயமாகவும் இருந்துச்சு. சரி எதுக்கு வம்பு அப்படின்னு தூங்கலான்னு போகிறப்ப எனக்கு எதுவும் தப்பாக நடந்துடக்கூடாது அப்படின்னு பயம் வந்துச்சு. அதனால் என்ன வேணா இருக்கட்டும், அது யாருன்னு நான் இப்போ பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ரூம் டோரை ஓப்பன் பண்ணிட்டு வெளியே போனேன். அப்போ அகைன் அம்மா வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அம்மா அகைன் மெசேஜ் பண்ணதும் எனக்கு பயம் இன்னும் அதிகமாயிருச்சு. அதனால் என்னோட ரூம்குள்ளே போயிட்டு டோரை சாத்திட்டு அம்மா என்ன மெசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு படித்தேன். அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டேய் பாலா சென்ட் பண்ணாங்கடா, வீட்டுக்கு முன்னாடி எவனோ இருக்கானா, அவனை பார்த்தா ஏதோ பயங்கரமாக தெரியுதான், நீ டோரை லாக் பண்ணிக்கோ, என்ன ஆனாலும் கதவை மட்டும் திறந்துடாத, நீ பெட்டில் போய் ஒளிஞ்சிக்கோ அப்படின்னு அம்மா வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. நானும் பெட் கடியில் ஒளியலான்னு போகிறப்ப என்னோட வீட்டு கண்ணாடியை யாரோ உடைக்கிற சத்தம் கேட்டுச்சு. அகைன் நான் பயத்தில் பெட் கடியில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் எனக்கு இது ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறதும் ஒன்றும் பிடிக்கல. அதனால நான் எந்திரிச்சு அவன் யாருன்னு பார்த்தே ஆகணும் அப்படின்னு போகிறப்ப காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. அது கேட்டதும் எனக்கு பயம் இன்னும் அதிகமாயிருச்சு. அவன் ரெண்டாவது தடவையும் அடிச்சுக்கிட்டே இருந்தான். அண்ட் அப்போ அகைன் எங்கள் அம்மாட்ட இருந்து இன்னொரு மெசேஜ் இருந்துச்சு. அவங்க இப்போ என்ன சொன்னாங்கன்னா, டேய் ஒன்றும் பயப்படாதடா, அது இந்த பாலா இருக்காங்களா அவங்க தான்டா காலிங் பெல் அடிச்சிருக்காங்க, நீ எதை பற்றும் பயப்பட வேண்டாம் சரியா அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அப்போதான் எனக்கு நிம்மதியே வந்துச்சு. ஆனாலும் எனக்கு பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த காலிங் பெல் திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போதான் போலீஸ் சத்தம் கேட்டுச்சு. அப்போதான் எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு. நானும் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணுறப்ப அந்த இடத்துல மிஸ் பாலா இருந்தாங்க. ஆனால் இது எவ்வளோ ஒரு கிரீப்பியான விஷயம், நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல யாருமே வரல. அண்ட் அந்த இடத்துல அந்த பாலா மட்டும் இல்லைன்னா என்னோட நிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்க.
உங்களால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஹேண்டில் பண்ண முடியுமா? இதோட இந்த கேமோட ஸ்டோரி வந்து முடியுது. உங்களுக்கு இந்த கேம் ஸ்டோரி வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் கூட ஒரு சில விஷயங்கள் வந்து நானே சொல்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பேன். இது வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, அது நீங்கள் தான் சொல்லணும். ஸோ ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ குறைநிறைகள் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். அதுக்கு தான் கமெண்ட் செக்ஷன் இருக்குது, நீங்கள் அதில் வந்து கமெண்ட் பண்ணலாம். அண்ட் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இமீடியட்டாக லைக் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய நான் கேம் ஸ்டோரிஸ் வீடியோ வந்து நம்ம சேனல் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் போய் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேம் ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா அந்த என்ன கேம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதையும் சொல்ல ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.